வணக்கம்.
பத்தாயிரத்து ஐநூறுரூவா.
இலை பண்ணி இலை கட் பண்ணி ரெடி பண்ணி இப்போது கட்
எனக்கு கணக்கு வரல தான் தப்பா ம்.
இலை கட்டி ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு அண்ணன். இப்போ நம்ம எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். வாங்க பார்ப்போம். வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து இங்கே வந்து கோயிலுக்கு வந்தோம்.
போங்க.
ஸோ கோயிலுக்கு வந்த இடத்துல இலை வாங்கிறதுக்காக வந்தோம். நாங்கள் இலை வாங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழை தோட்டத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் இங்கே வந்து இலை அறுத்து வச்சுருக்காங்க. நமக்கு தேவைப்பட்ட மாதிரி அறுத்து கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து நானும் எங்கள் அண்ணன் வந்திருக்கோம். வாங்க காட்டுறேன். கண்டிப்பாக அந்த வாழை தோட்டமும் இந்த இடமும் உங்களுக்கு பசுமையான இடமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பார்ப்போம். சரி வாங்க பதிவுக்குள்ளே போய் பார்ப்போம். பார்த்தீங்களா இலை அறுத்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே அறுத்த இடத்துக்கே வந்து ஃப்ரெஷ்ஷான இலையை வாங்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ஒரு பொருள் கிடைக்காது. இன்னும் இலை விற்கிறவர் வந்து அறுத்து வாங்கி எடுத்துகிட்டு வராரு.
வராரு பாரு, இல்லை எத்தனை பாரு, ரெண்டு எடுத்தா வராரு பாரு, வராரு.
பாருங்கள், இலை எடுத்துகிட்டு வந்து வைக்கிறார். பார்த்தீங்களா? அண்ணன் தான் வந்து இலை கொடுக்க போகிறாரு இப்போ நமக்கு. அதுக்காக தான் அவர் இங்கே கூப்பிட்டு வந்தார்.
நான் கோபத்தோட இருக்கிறோம்.
ஆ அதான் கோமணமா கேமணுமா நம்ம தொழிலானா
நல்லா வந்து ஒரு பசுமையான ஒரு இடம் இது. காட்டுறோம் பாருங்க, உங்களுக்கு வெளியில் கூட காட்டுறோம். வாழைத்தோப்புக்கு அந்த பக்கம் கூட வாழைத்தோப்பு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடமும் எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஒரு கண்ணுக்கு பசுமையாக எவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு. சரியான வெயிலுங்க, வெயில் செம காட்டு காட்டுது. இருந்தாலும் அந்த வாழைத்தோட்டத்தில் இருக்கிறதுனால வெயில் தெரியல. பார்த்தீங்களா? வாழை மரம், வாழைப்பூ எல்லாமே இருக்குது. வாங்க அப்படியே போயிட்டு நம்ம வந்த வேலையை பார்ப்போங்க. செமையாக இருக்குதுங்க வாழைத்தோட்டம் இருக்கிறதுக்கு ஒரு அருமையான அற்புதமான ஒரு இடமா இருக்குது. சுற்றி காட்டுற மாதிரி இருக்குது. எப்படி இருக்கு பாருங்கள். நம்ம பின்னால் எப்படி தெரியுது பார்த்தீங்களா? சரியாக இருக்குதுல்ல? Super super. வாங்க கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. வாங்க அடுத்த பற்றி சந்திப்போம்.
ஆயில் மகம் தானே
இல்லை,
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் வந்து இலை இறக்க ஆரம்பிச்சாருங்க. இலை எடுத்து தனித்தனியாக வைக்கிறாரு. அண்ணன் உக்காண்ட்ருக்காரு.
பற்ற வைக்காத. மரம் கட்டணும் உங்க எஸ்எஸ் மகாலுக்கு.
எங்கேங்கண்ணா?
இப்போ உங்களுக்காக தான் நான் வந்தேன். இங்கே எல்லாம் வந்திருக்க மாட்டேன். போய் துணியெல்லாம் மாறினேன்.
ம்
ஒரே மட்டும் வந்துட்டுருப்பேன்.
இது மேலே எப்படி உனக்கு மனசு வந்துச்சு?
ஆரம்பத்துலேருந்து நமக்கு விவசாயம் ரொம்ப ஆசை.
விவசாயம் எனக்கு தானே ஆசை. விவசாயம் வேலை வியாபாரம் பண்ணலன்னு எப்படி உனக்கு ஆசை வந்துச்சுன்ற?
விவசாயம் அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ
நம்ம பயிர் வந்து வியாபாரம் வந்து வாழ் செடி தான், வாழ்த்தார் தான்.
ஆ ஆ அப்போ வந்து
அதில் இருக்கும்போது ஆமாம், இப்போ தான் அதுக்கு இன்னும் கரெக்ட்.
ஆ
பார்த்தீங்களா? இப்போ வந்து நமக்கு அண்ணன் வந்து இலை கொடுக்க போகிறவர் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காருங்களாம்.
ஆண்டி கொட்டை வரைக்கும் உனக்கு எவ்வளோ தூரம்?
சரிங்களா?
பக்கத்துலேயே தான், கோயில் பக்கத்துலேயே ஆண்டிக்கோட்டை.
முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த வியாபாரத்தை பண்ணிகிட்டு இருக்காரு அவர்.
அந்த கோயில் தானா?
சரிங்களா? இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா
ராணி கொட்டாய்க்கு அதுதானா?
ஆண்டிக்கோட்டை கோயில் தாண்டி ஆண்டிக்கோட்டைக்கு போவோம்.
பள்ளிக்கொண்டைக்கு அப்புறம் ஆற்றை தாண்டி பசுவத்தூர் போகிற வழியில் ஹைதர்புரம்னு சொல்லி ஒரு இடம், அங்கே இருக்குங்க இந்த இடம்.
என்ன தாண்டியா மெயின் ரோட்டில் தானே?
யாராவது வேணுனாக்கா கண்டிப்பாக இவர் வந்து அணுகுங்க.
இல்லை, வீடு கூட போயிடலாம் ரோடோட.
இவர் வந்து பள்ளிக்கொண்டாவில் கடை வச்சுருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான இலையை கொடுப்பாருங்க. வாங்கிட்டு போய் நீங்கள் ஃபங்க்ஷன் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப இலை கொடுப்பாரு, வாங்கிட்டு போங்க.
பத்தாயிரத்தி ஐநூறுரூவா
இலை பண்ணி இலை கட் பண்ணி ரெடி பண்ணி இப்போது கட்டி கொடுக்க போகிறாரு.
பத்தாயிரத்தி ஐநூறுரூவா முந்த நேற்று ஒரே ஒரு செகண்டில் நீ பேசின செகண்டில் அமுச்சிட்டான் பணம் எனக்கு.
அதை தான் நம்ம பதிவில் பார்த்துட்ருக்கோம். வாங்க அப்படியே பார்ப்போம்.
ஆர்டர் கொடுத்துறேன். எவ்வளோ
எவ்வளோ இருக்குதுண்ணா
எவ்வளோ கேட்டீங்க?
இது? எவ்வளோ இருக்குதுன்னு?
முப்பத்தஞ்சு இருக்குது அது.
முப்பத்தஞ்சு இருக்குதா? சாக்கல் வரல.
எனக்கு கணக்கு வரல தான்.
இலை கட்டி ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு அண்ணன்.
ம்.
இப்போ நம்ம எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். வாங்க பார்ப்போம். ஓகே நண்பர்களே, இலை வாங்கியாச்சு. இலை வாங்கிட்டு போய் நம்ம கிளம்பிட்டுருக்கோம். வாங்க கோயில்கிட்ட வந்து பதிவு போட முடிஞ்சால் போடுறேன், இல்லைன்னா போட கூடாதுனாலும் கண்டிப்பாக எடுக்க விட மாட்டாங்க, செய்ய முடியாது. சரிங்களா? வாங்க நம்ம பதிவு மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் nine four six eight. Bye, see you. இலை வாங்கிட்டு கிளம்பியாச்சு.